அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். இன்றைய உலகின் முக்கிய செய்திகளோடு இணைந்திருக்கின்றீர்கள். சீனாவில் கனமழையால் முக்கிய நகரங்கள் பாரிய அளவில் பாதிப்பு, ஏழாயிரத்துக்கும் மேற்பட்ட மக்கள் அவசரமாக வெளியேற்றம். சீனாவின் யுன்னான் மாகாணத்தில் உள்ள ஜாவோடங் எனும் மலை நகரத்தில் பெய்து வரும் தொடர் மழையால் ஐந்து பேர் காணாமல் போயிருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஜாவோடங் நகரத்தில் கடந்த ஜூலை எட்டாம் தேதி முதல் கனமழை பெய்து வருகின்றது. இதனால் அங்குள்ள ஏராளமான பகுதிகளில் மக்களின் இயல்பு வாழ்க்கை மிகவும் பாதிக்கப்பட்டுள்ளது. வேக்சின் பகுதியில் ஏற்பட்டுள்ள வெள்ளத்தில் அங்கிருந்து இரண்டு வீடுகள் அடித்துச் செல்லப்பட்டு ஐந்து பேர் காணாமல் போயுள்ளார்கள். இதனால் அவர்களை தேடும் பணிகள் தீவிரமாக மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. இந்நிலையில் அங்குள்ள ஏராளமான இடங்களில் கனமழையால் நிலச்சரிவு மற்றும் வெள்ளம் ஏற்பட்டுள்ளதால் அப்பகுதிகளில் வசிக்கும் சுமார் ஏழாயிரத்துக்கும் மேற்பட்ட மக்கள் தங்களது வீடுகளிலிருந்து வெளியேற்றப்பட்டு பாதுகாப்பான இடங்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளார்கள். இதேபோல சிச்சுவான் மாகாணத்தில் பெய்த கனமழையால் ஷிஷுவாங் கிராமத்தில் நிலச்சரிவு ஏற்பட்டு ஐந்து பேர் மாயமாகியுள்ளார்கள். ஷெங்கோதங் நகரத்தில் நிலச்சரிவால் இருபத்தி நான்கு பேர் தங்களது வீடுகளிலிருந்து வெளியேற்றப்பட்டுள்ளார்கள். இத்துடன் தொடர்ந்து பெய்து வரும் கனமழையால் அங்குள்ள நீர்நிலைகளின் நீர்மட்டம் தொடர்ந்து அதிகரிப்பதாக கூறப்படுகின்றது. மேலும் வரக்கூடிய நாட்களில் கனமழை அதிகரிக்கும் என்பதால் அங்குள்ள ஆறுகளின் அருகில் வசிக்கும் மக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. சீனாவின் நீர்வளத்துறை அமைச்சகம் குவாங்தங் மாகாணத்திற்கு நான்காம் நிலை வெள்ள அபாய எச்சரிக்கையை விடுத்துள்ளது. அம்மாகாணத்தில் இன்றைய தினம் முதல் ஜூலை பதினொன்றாம் தேதி வரை கனமழை பெய்யக்கூடிய அபாய எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டுள்ளது. முன்னதாக ஜெஜியாங், புஜியான், சோக்கிங், சிச்சுவான் ஆகிய மாகாணங்களுக்கு வெள்ளத்தை கட்டுப்படுத்த அந்நாட்டு அமைச்சகம் நான்காம் நிலை வெள்ள அபாய எச்சரிக்கை விடுத்துள்ளதை அடுத்து ஆயிரக்கணக்கானவர்கள் உடனடியாக வெளியேறக்கூடிய சூழ்நிலையில் இருப்பதாகவும் ஆயிரக்கணக்கானவர்கள் வெளியேறியிருப்பதாகவும் கூறப்பட்டுள்ளது. பிரான்சின் இரண்டாவது பெரிய மார்சிலோ விமான நிலையத்தில் விமான சேவை கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. பிரான்ஸ் நாட்டின் தெற்கு துறைமுக நகரமான மார்ஷல் நகரில் காட்டுத்தீ மிக பயங்கரமாக பரவியுள்ளது. இதனால் விமானம், பஸ், ரயில் சேவைகளும் முடங்கியுள்ளது. முக்கிய சாலைகள் மற்றும் பல்வேறு சுரங்கப்பாதைகளும் மூடப்பட்டுள்ளது. பிரான்சின் இரண்டாவது பெரிய விமான நிலையங்களில் ஒன்றான மார்ஷலே விமான நிலையத்தில் விமான சேவை மிக கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து பிரான்சின் பௌசஸ் டு ரோனி, வார் மற்றும் வாகுலஸ் ஆகிய மூன்று தெற்கு பகுதிகளிலும் சிவப்பு எச்சரிக்கை விடப்பட்டுள்ளது. அந்த நகரத்தின் மேயர் பென் வாயிட் பாயன் மக்களுக்கு எச்சரிக்கை விட்டுள்ளதுடன் தொடர்ந்தும் வீடுகளிலேயே பாதுகாப்பாக இருக்கும்படி கேட்டுக்கொண்டுள்ளார். இந்த காட்டுத்தீயில் சிக்கி பதிமூன்று பேர் காயமடைந்துள்ளார்கள். அவர்களில் ஒன்பது பேர் தீயணைப்பு வீரர்கள் ஆவர். இதனால் அந்த பகுதியில் சிகரெட் பிடிக்க தடை செய்யப்பட்டுள்ளதுடன் தீப்பற்றியக்கூடிய பொருட்களுக்கும் தடை விதிக்கப்பட்டுள்ளது.
இருநூற்றி இருபது தீயணைப்பு வீரர்கள் பணியில் உள்ளார்கள். இருநூற்றி இருபது தீயணைப்பு வாகனங்களும் பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளது. ஹெலிகாப்டர்கள் மற்றும் நீர்த்தளிக்கும் விமானங்களும் சம்பவ பகுதியில் தீயணைக்கும் பணியில் ஈடுபட்டுள்ளது. இதில் நூற்றுக்கணக்கான வீடுகள் பாதுகாக்கப்பட்டுள்ளது. எனினும் எழுநூறு ஹெக்டேர் பரப்பளவிலான நிலப்பகுதிகள் தீயில் முற்றாக எரிந்து நாசமாகியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இருபதுக்கும் மேற்பட்ட கட்டிடங்களும் சேதமடைந்துள்ளதாக முதற்கட்ட தகவல்கள் வெளியாகியுள்ளது. உக்ரைன் மீது ஷாகித் ட்ரோன்கள் மூலம் ரஷ்யா மிகப்பெரிய அளவிலான தாக்குதலை நடத்தியுள்ளது. எழுநூற்றி இருபத்தி எட்டு ட்ரோன்கள் மற்றும் பதிமூன்று குரூஸ் மற்றும் பாலிஸ்டிக் ஏவுகணைகள் மூலம் இந்த தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. போலந்து பெலாரஸ் எல்லையில் உக்ரைனின் வடமேற்கு பகுதியில் அமைந்துள்ள லுட்ஸ்க் என்ற நகரத்தின் மீது மிக கடுமையான தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. மேலும் பத்து பிராந்தியங்களில் உள்ள முக்கிய நகர பகுதிகள் மீதும் ரஷ்யாவின் தாக்குதல் இடம்பெற்றுள்ளது. உக்ரைன் இராணுவம் பயன்படுத்தும் விமான நிலையங்கள் லுக்ஸ் நகரில் அமைந்துள்ளது. இந்த நகரின் மீது சரக்கு மற்றும் விமானப்படை விமானங்கள் பறப்பது வழக்கமான ஒன்று. உக்ரைனின் வடக்கு பிராந்தியம் ரஷ்யாவை எதிர்த்து போரிடுவதற்கு முக்கிய பகுதியாக விளங்கி வருகின்றது. மேற்கத்திய நாடுகள் வழங்கும் ஆயுதங்களை இங்கேதான் இறக்குமதி செய்து உக்ரைனின் மற்ற பகுதிகளுக்கும் கொண்டு செல்கின்றார்கள். இந்த சப்ளைக்கு இடையூறு விளைவிக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் ரஷ்யா தொடர்ந்து தாக்குதல் நடத்தி வருகின்றது. கடந்த ஜூலை நான்காம் தேதி ரஷ்யா இதுபோன்று மிகப்பெரிய தாக்குதலை நடத்தியிருந்தது. உக்ரைன் எல்லையின் முன்பகுதியில் சுமார் ஆயிரம் கிலோமீட்டர் தூரம் வரையில் ஆக்கிரமிப்பை விரிவுபடுத்த ரஷ்யா தற்போது தாக்குதலை அதிகரித்திருப்பதாக கூறப்படுகின்றது. பதினான்காம் போப் லியோவுடன் ஜெலன்ஸ்கி சந்திப்பு. ரஷ்யா உக்ரைன் போரினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்காக போப் தனது வருத்தங்களை உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கியிடம் தெரிவித்துள்ளார். இத்தாலியின் தலைநகர் ரோமில் வரும் பத்தாம் மற்றும் பதினோராம் தேதிகளில் நடைபெறும் உக்ரைன் மீட்பு மாநாட்டில் கலந்து கொள்ள உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி இத்தாலிக்கு வருகை தந்துள்ளார். இதையடுத்து ரோமில் உள்ள வாடிகன் நகரத்தின் தலைவரும் கத்தோலிக்க திருச்சபையின் தலைமை மதகுருவுமான போப்டன் கோடைக்கால தங்குமிடமான காஸ்டல் கண்டோல்போவில் போப் பதினான்காம் லியோவை ரஷ் உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி சந்தித்து பேசினார். இந்த சந்திப்பில் அதிபர் ஜெலன்ஸ்கி ரஷ்யாவால் கடத்தப்பட்டதாக கூறப்படும் ஆயிரக்கணக்கான குழந்தைகளை உக்ரைன் மீட்க உதவிய பேராலயத்திற்கு தனது நன்றிகளை தெரிவித்ததாகவும் இருவரும் நீதியான மற்றும் நீடித்த அமைதிக்கான அவசர தேவையை குறித்து கலந்துரையாடியதாகவும் வாடிகன் வெளியிட்டுள்ள அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து போரினால் பாதிக்கப்பட்ட உக்ரைன் நாட்டு மக்களுக்காக போப் தனது வருத்தங்களை தெரிவித்ததுடன் கைதிகளின் விடுதலைக்கு இருதரப்பும் இணைந்து முடிவு காண வேண்டும் என்றும் அவர் அறிவுறுத்தியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இணைய வசதி இல்லாமலே சேட்டிங் செய்யக்கூடிய புதிய செயலியை உருவாக்கியிருப்பதாக ட்விட்டர் நிறுவனத்தின் நிறுவனர் ஜாக் டோர்சி தெரிவித்துள்ளார். உலகம் முழுவதும் ஸ்மார்ட் போன்கள் பயன்படுத்தி வருவோரின் எண்ணிக்கை அதிகரித்து கொண்டே வருகின்றது. ஸ்மார்ட் போன்கள் பயன்பாடு மக்களிடையே அதிகரிக்க தொடங்கியது முதல் சமூக வலைத்தளங்களும் செல்போன்களை ஆக்கிரமிக்க தொடங்கியுள்ளது. ட்விட்டர், ஃபேஸ்புக், யூடியூப், இன்ஸ்டாகிராம் போன்ற செயலிகள் இல்லாத ஸ்மார்ட் போன்களை பார்க்கவே முடியாது என்று சொல்லும் அளவுக்கு இந்த செயலிகளை மக்கள் பயன்படுத்தி வருகின்றனர். இணைய வசதிகள் மூலமாக இந்த செயலிகளை பயன்படுத்தும் பயனர்கள் இதன் மூலம் அழைப்புகளும் மெசேஜ்களும் அனுப்ப முடியும். இவை அனைத்திற்கும் இணைய வசதி கட்டாயம் என்றுள்ள நிலையில் இணைய வசதி இல்லாமலே சேட்டிங் செய்யக்கூடிய புதிய செயலியை உருவாக்கியுள்ளார்கள். ட்விட்டர் நிறுவனத்தின் நிறுவனர் ஜாக் டோர்சி இவர் உருவாக்கியுள்ள புதிய செயலியின் பெயர் பிட்சாட். சாதாரண இணைய சேவை இல்லாமல் ப்ளூடூத் தொழில்நுட்பத்தின் மூலம் ஒருவரிடமிருந்து மற்றொருவருக்கு மெசேஜ்களை அனுப்பும் வசதி இந்த செயலியில் கொண்டு வரப்பட்டுள்ளது. பிட்சாட் செயலியின் சங்கிலி தொடர்பு மூலம் செயல்படும் என்று சொல்லப்படுகின்றது. அதாவது சாதாரணமாக நாம் ப்ளூடூத் மூலம் ஒரே இரண்டு சாதனங்களையே இணைப்போம். ஆனால் இங்கு பல சாதனங்கள் நேரடி சங்கிலியாக கட்டமைத்து மெசேஜுகள் பல்வேறு சாதனங்களின் வழியாக பயனர்களிடம் சென்று சேரும். உதாரணமாக உங்கள் மொபைலிலிருந்து பக்கத்து நபரின் மொபைல் வழியாக மற்றொரு நபருக்கு மெசேஜ் செல்லும். இதனால் தொலைதூரம் இருந்தாலும் ப்ளூடூத் எல்லையை மீறி மெசேஜ் அனுப்ப முடியும். இயற்கை பேரிடர் காலங்கள் இணைய சேவை கிடைக்காத பகுதிகளுக்கு இது பயனுள்ளதாக இருக்கும் என்று தெரிகின்றது. தற்போது சோதனை அடிப்படையில் பிட்சாட் செயலி உள்ளது. ஆப்பிள் ஐபோனில் டெஸ்ட் பிளைட்டிலும் இது கிடைக்கும் என கூறப்பட்டுள்ள நிலையில் இணையம் இல்லாமல் சாட் செயலி முழுமையாக அமலுக்கு வந்தால் ஏனைய பல்வேறுபட்ட சாட் செயலி அமைப்புகளுக்கு இது பெரும் போட்டியாக அமையும் என்று பலரும் தங்களது கருத்துக்களை வெளியிட்டுள்ளார்கள். அமெரிக்காவுக்கான பயணங்களை கனேடியர்கள் தொடர்ந்தும் தவிர்த்து வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. அமெரிக்காவுக்கு பயணிக்கக்கூடிய கனேடியர்கள் அதிக ஆர்வம் காட்டாமல் உள்ளனர். அதே நேரத்தில் நாடளாவிய உள்நாட்டு சுற்றுலா திடீரென உயர்வடைந்து வருகின்றது என கூறப்படுகின்றது. இவ்வேளையில் பரபரப்பான கோடை விடுமுறை காலம் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. பயணத்துறையில் செயல்படும் நிறுவனங்களின் தகவலின்படி உள்ளூர் இடங்களுக்கு முன்பதிவுகள் அதிகரித்து கனடாவில் உள்ள தனித்துவமான சுற்றுலா தலங்களை ஆராய்வதில் மக்கள் அதிகம் ஈடுபடுகின்றார்கள். இந்த ஆண்டில் கனேடியர்கள் அதிகளவில் உள்ளூர் பயணங்களில் ஈடுபடுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அண்மையில் மேற்கொள்ளப்பட்ட ஆய்வில் கனேடியர்கள் அமெரிக்காவுக்கு செல்ல விரும்பவில்லை எனவும் தெரிவிக்கப்படுகின்றது. ட்ரம்பினுடைய நடவடிக்கைகளும் அவருடைய பேச்சுக்களுமே கனேடியர்கள் அமெரிக்காவை தேர்ந்தெடுக்காமல் விட்டமைக்கு முக்கிய காரணம் என்றும் கனேடிய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளார்கள். இந்த பயண மாற்றங்கள் அமெரிக்காவுடனான வர்த்தக பற்றாக்குறைகளால் ஏற்படுகின்றதா என்பது தெளிவாக தெரியவில்லை. இருப்பினும் இந்த மாற்றங்கள் கனேடிய உள்ளூர் பொருளாதாரத்திற்கு நன்மை தரும் என பொருளாதார நிபுணர்கள் தெரிவித்துள்ளார்கள்.
ஈரானின் புரட்சிகர காவலர் படை மூலோபாய முக்கியத்துவம் வாய்ந்த சபகார் துறைமுகத்தை குறிவைத்து மிகப்பெரிய அளவில் பயங்கரவாத தாக்குதல் ஒன்று நடைபெற இருந்த சூழ்நிலையில் அனைவரையும் கண்டுபிடித்து முறியடித்திருப்பதாக தெரிவித்துள்ளார்கள். பாகிஸ்தான் எல்லைக்கு அருகிலுள்ள சிஸ்தான் மற்றும் பல்சிஸ்தான் மாகாணத்தில் ஆறு போராளிகள் கொல்லப்பட்டிருப்பதாகவும் மொசாட் அமைப்பினுடைய ஏற்பாட்டில் இவர்கள் ஈரானினுடைய முக்கிய துறைமுகத்தை தாக்குவதற்கு பயங்கர ஆயுதங்களுடன் தயார் நிலையில் இருந்தபோது இவர்கள் கண்டுபிடிக்கப்பட்டு கொல்லப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நெரிசலான பொது இடங்களில் தாக்குதல் நடத்த திட்டமிட்டதாக கூறப்படும் இவர்கள் ஐஆர்ஜிசியினுடைய மறைவிடங்களை கண்டறிய இவர்கள் பல்வேறுபட்ட நடவடிக்கைகளை மேற்கொண்டதாகவும், ஆனால் மொசாட்டினுடைய இந்த ஏஜென்ட்டுகளை உள்ளூர் மக்கள் காட்டிக் கொடுத்த காரணத்தினால் அவர்களை சுற்றி வளைத்து ஐஆர்ஜிசி படைகள் தாக்கியதில் அவர்கள் அனைவரும் கொல்லப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பொருத்தமான நேரத்தில் தமக்கு தகவல் தந்த மக்களுக்கு ஈரான் இராணுவம் நன்றிகளை தெரிவித்துள்ளது. ஒருவேளை இவர்களின் தாக்குதல் நடைபெற்றிருந்தால் ஈரானின் சபகார் துறைமுகம் மிகப்பெரிய சிக்கலுக்குள்ளாக இருக்கும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இஸ்ரேலிய படைகளுக்கு மீண்டும் பேரிழப்பை ஏற்படுத்தியிருப்பதாக அல்கசாம் படைப்பிரிவு தெரிவித்துள்ளது. தெற்கு காசாவின் கான்யூனிஸுக்கு கிழக்கே உள்ள அபாசன் அல் கபிரா பகுதியில் இஸ்ரேலிய இராணுவத்தினர் மற்றும் வாகனங்களின் கூட்டத்தை தங்களின் போராளிகள் தாக்கியதாக ஹமாஸின் ஆயுத பிரிவு தெரிவித்துள்ளது. ஓர் அறிக்கையில் கசாம் படைப்பிரிவு ஒரு மெர்காவா டேங்கி மற்றும் இரண்டு இஸ்ரேலிய கவச பணியாளர் கேரியர்களை அல்ஜாசின் ஒன் ஜீரோ ஃபைவ் ஏவுகணைகளால் தாக்கி அளித்ததாக கூறியுள்ளது. அல்கசாம் படையினரின் கூற்றுப்படி இஸ்ரேலிய வீரர்களை நோக்கி தாம் இலகுரக ஆயுதங்களுடன் மோதி மிக கடுமையான தாக்குதல் நடத்தியதாகவும் இதனால் இஸ்ரேல் இராணுவத்தினருக்கு பெரும் உயிரிழப்புகளையும் பலரை காயப்படுத்தி இருப்பதாகவும் தெரிவித்துள்ளார்கள். இஸ்ரேலிய இராணுவத்தினரை மீட்டு செல்வதற்காக மீண்டும் ஹெலிகாப்டர்கள் காசாவுக்குள் தரையிறங்கி சென்றிருப்பதாக அல்கசாம் தெரிவித்துள்ளது. ஏற்கனவே கடந்த சில தினங்களாக மிகப்பெரிய அளவில் அல்கசாம் படை தாக்குதலில் இஸ்ரேலிய இராணுவம் இழப்புகளை சந்தித்த சூழ்நிலையில் மீண்டும் இஸ்ரேல் படைகளுக்கு எதிராக மிக பெரும் தாக்குதலை ஹமாஸ் இயக்கம் நடத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் உலகின் இன்றைய முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் உலக செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பார்ந்த கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.